قومي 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 رقصي وريهم جمالك يلا انت يا بنية.
மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் விழுப்புரம் செங்காந்தல் ஆடுகளம் புகுந்து விட்டன சார். தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க சார். அணி மேலாளர்கள் கொஞ்சம் டீமை விரைந்து அனுப்புங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு ரவுண்ட் சொல்லிவிட்டேன் சார். உங்களோட அறிவித்த அணிகள் ஆடுகளம் வந்துட்டாங்க. மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் சார், சீக்கிரம் உள்ள வாங்க சார், டீம் அனுப்புங்க சார். கோச் சரவணன் சார், கொஞ்சம் சீக்கிரம் டீம் அனுப்பிச்சு விடுங்க. மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் வாங்க வாங்கம்மா. இதோ எங்களது அழைப்பினை ஏற்று மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் ஆடு கிளம்புகின்றனர். ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை அவர்களுக்கு ஹோலி கிராஸ் தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை அவர்களை ஏற்று ஹோலி கிராஸ் திருச்சி தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு ரெடியா இருக்கு. அதற்கு மறுத்த போட்டியாக எஸ்எம்பி கேசி ஒட்டன்சத்திரம் அவர்களை ஏற்று ஹெச்பி மயிலாடுதுறை.
சார், இந்த போட்டியினுடைய அறிமுக நிகழ்ச்சி அறிமுக நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த போட்டியினை துவக்கி வைக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவதாக சிறப்பு விருந்தினராக அறிமுகம் செய்யக்கூடியவர் வெள்ளக்கன் அவர்கள், கீழத்தானியம் அவர்களும், ராமு வெள்ளவீடு வெள்ளவிடுதி அவர்களும், சிவசாமி முள்ளிப்பட்டி அவர்களும், மணி மொங்காம்படி இருங்க, வெயிட் பண்ணுங்க. அவர் அந்த வேலை இங்க நிறைய இருக்கு, கூப்பிடுவாங்க, வெயிட் பண்ணுங்க. இந்த நான்கு சிறப்பு விருந்தினர்கள் இந்த போட்டியினை சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இரண்டு அணிகள் மாஸ்டர் பொத்தனூர், விழுப்புரம். முதலாவதாக அறிமுகம் பெறும். அப்படி லைனப்படுங்க, லைனப்படுங்க.
அப்படி லைன் அப் லைன் பண்ணுங்க. வெரி குட், சூப்பர் சார். முதல் தலைவர் ஐயா வெரி குட். இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமை ஃபர்ஸ்டா பொறுமை இருங்க. ஆ சரி, முதலாவது அறிமுகம் பெறக்கூடிய அணி மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் சார் வாங்க. அப்படி முதலாவது அறிமுகம் செய்யக்கூடிய அணி. அப்படி வரிசை போங்க, அப்படி வரிசையா போங்க. வெயிட் பண்ணி மெதுவா போங்க போங்க. அப்போ கொஞ்சம் மெதுவா போங்க. பஸ்ல போறவர் கொஞ்சம் மெதுவா போங்க, இவ்வளவு வேகமா போறீங்களே, அவங்களாம் கூட்டிட்டு போங்க. ஆ thank you. இரண்டாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி கொஞ்சம் விழுப்புரம் செங்காந்தல். இரண்டாவதாக அறிமுகம் பெறக்கூடிய அணி. இந்த போட்டியினுடைய அறிமுக நிகழ்ச்சி, அதை தொடர்ந்து போட்டிகள் தொடர்ந்து நடைபெறும். போட்டியினுடைய நடுவர்கள் முருகேசன் சாமிநாதன் சார். சிவனேசன் சார் நம்ம கேட்கிறாங்க, இனிமே கேட்டு சொல்லுங்க சார். முருகன் சார் அடுத்த மேட்ச் சொல்லுங்க, அடுத்த மேட்ச் அடுத்த மேட்ச் கூப்பிட்டுருங்க சார். சார் ரெண்டு ரெண்டு போட்டி அறிவிச்சிருங்க, அடுத்த அடுத்த போட்டி சொல்லிருங்க
ஹோலி கிராஸ் திருச்சி அவர்களை எதிர்த்து ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை.
சார். முருகானந்த சார் அடுத்த லீக் சொல்லி சொல்லுங்க sir please. Sir Murugananda sir அடுத்த மேட்ச் சொல்லுங்க சார் கொஞ்சம் please.
Holy Cross Trichy J J கல்லூரி புதுக்கோட்டை தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி நிறைவடைந்த மறுகணமே உள்ளதான சார். லீக் சுற்றின் மூன்றாவது போட்டி
ஜே ஜே கல்லூரி Pudugai Very good.
Holy Cross Trichy.
அடுத்த போட்டி
நான்காவது போட்டியாக S M B K C Oddanchatram அவர்களை எதிர்த்து ஆர் எச் வி மயிலாடுதுறை.
சூப்பர். அடுத்த போட்டி, அடுத்த லீக் போட்டி.
மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் ஏழு, செங்காந்தல் மூன்று. தேர்ட் ரைட் பாடுகின்ற வீராங்கனைக்கு டூ ஆர் டை. தேர்ட் ரைட் பாடுகின்ற வீராங்கனைக்கு டூ ஆர் டை.
விழா கமிட்டியின் சார்பாக ஒரு பணிவான வேண்டுகோள். அடுத்து அடுத்து ஆட வேண்டிய அணியினர் ரெடியா இருந்து உடனடியே வந்தால் காலத்தின் அருமை கருதி உங்களுடைய ஒத்துழைப்போடு விரைவாக போட்டியை நடத்தி முடிக்கலாம். அனைவரும் நிர்வாகத்தினர் சொல்லுபடி முன்கூட்டியே ரெடியா இருந்து உடனடியாக வரவும், காலம் தாழ்த்தாமல் உடனே கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சார், எங்களுடைய தலைவருடைய அழைப்புதல் வேண்டுதலை ஏற்று உடனடியாக ஆடுகளம் இருப்பாங்க. இயற்கையினுடைய சூழல் உங்களுக்கு தெரியும், அதை தாண்டி காலதாமம் செய்ய வேண்டாம். எங்களுடைய தலைவர் சொல்லிட்டாங்க, தயவு செய்து காலதாமம் செய்யக்கூடாது, ரொம்ப முக்கியம்.
ஹலோ, ஆ சொல்லுங்கள். பள்ளி இல்லைப்பா, நான் இந்த இதில் இருக்கேன், இது இது கவரேஜில் இருக்கிறேன், வீடியோ கவரேஜில். சாயந்தரமாக வா, வந்து வாங்கிக்கப்பா. இல்லைன்னா இது பத்து மணிக்கு மேலே என் வீட்டில் இருப்பாங்க, போய் வாங்கிக்கோ. ஆ.
தேர்ட் ரைட் ஃபாரின் வீராங்கனைக்கு do or die. Third raid Holy Cross Trichy, J J கல்லூரி புதுக்கோட்டை தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி நிறைவடைந்த தருவாயில் உள்ளது. போட்டி முடிந்த மறுகணமே உள்ள வந்துடணும், காலதாமதம் செய்யக்கூடாது. அதனைத் தொடர்ந்து S M V K C Oddanchatram அவர்களை எதிர்த்து ஆர்எஸ்வி மயிலாடுதுறை ரெடியாகுங்க சார்.
வீரர்கள் உற்சாகம் அடைகின்ற வகையில் பார்வையாளர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், பார்வையாளர் உங்களுடைய உற்சாகம் மட்டும்தான் எங்களுடைய விளையாட்டு வீராங்கனைகளுக்கு எங்களுக்கு பெரிய பரிசு. நல்லா உற்சாகம் பண்ணுங்க, கைதட்டுங்க. அதெல்லாம் பத்தாது, அங்க கேட்கணும், ரெண்டு கிலோமீட்டர் கேட்கணும் உங்களை கைதட்டு விசில்.
அண்ணே, இந்த ஸ்டாண்டை தட்டி விட்டுறாதீங்க. ஆ
கருப்பையா சார்.
சார் பார்வையாளர்கள் தாராளமா நீங்க அன்பளிப்பு கொடுக்கலாம், தாராளமா கொடுக்கலாம், நல்ல தாராளமா கொடுங்க. பார்வையாளர்கள் நீங்க உங்களுடைய அன்பளிப்பை விளையாடக்கூடிய வீராங்கனைக்கு தாராளமா நீங்க அன்பளிப்பு கொடுக்கலாம்.
சிறப்பாக விளையாடுகின்ற வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் விதமாக யார் வேணாலும் அன்பளிப்பு கொடுக்கலாம். அதை பற்றி எந்த விதமான தடையும் இல்லை. வீராங்கனைகளை ஊக்குவிக்க வேண்டியது நம்முடைய பார்வையாளருடைய கடமை. அதை செய்யுங்கள்.
இல்லையே, அதில் வரும். எவ்வளோப்பா ஸ்கோரு? பதினெண்டு பதினொன்று, பன்னெண்டு பதினொன்று. ஒரு பாயிண்ட் தான், ஒரு பாயிண்ட் தான் வித்தியாசம்.
மாஸ்டர்ஸ் பொத்தனூர் பனிரெண்டு, செங்காந்தல் விழுப்புரம் பதினொன்று. ஒரு புள்ளி முன்னிலை மாஸ்டர்ஸ் அகாடமி. இதோட நான்கு சூப்பர் டேக்கல். நாலு நாலு ஐந்து சூப்பர் டேக்கல், ஐந்து சூப்பர் டேக்கல் முறையில் விழுப்புரம் செங்காந்தல் அணியினர் புள்ளி எடுத்துள்ளனர். விழுப்புரம் செங்காந்தல் பதிமூன்று, மாஸ்டர்ஸ் பொத்தனூர் பனிரெண்டு. ஒரு புள்ளி முன்னிலை விழுப்புரம். தேர்ட் ரைட் பாடுகின்ற வீராங்கனைக்கு two or die. Third raid sir score board கரெக்டா இருக்கு சார். தேர்ட் ரைட் பாடுகின்ற வீராங்கனை டூ ஆர் டை. சார் கரெக்டா நோட் பண்ணிட்டு இருக்கோம். கிளியரா தெரிஞ்சா மட்டும் டிசிஷன் கிளைம் பண்ணுங்க sir. Thank you sir. J J கல்லூரி புதுக்கோட்டை அவர்களை எதிர்த்து ஹோலி கிராஸ் திருச்சி தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி நிறைவடைந்துள்ளது. இரு அணியினர் சம புள்ளிகள் பதிமூன்றுக்கு பதிமூன்று. சரியான போட்டி. பதினைந்து மாஸ்டர்ஸ் பொத்தனூர், பதிமூன்று செங்காந்தல் விழுப்புரம். பதினெட்டுக்கு பதிமூணு முன்னிலை Masters Pothanur. Last five minutes ஆட்ட முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
மூணு பேர் மூணு பேர்.
போட்டி நிறைவடைந்த உள்ளது. ஹோலி கிராஸ் திருச்சி அவர்களை ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை தங்களுக்கான இறுதி அழைப்பு. போட்டி முடிவுற்ற உடனே உள்ள வந்துடணும் சார். அதனை தொடர்ந்து எஸ்எம்பி கேசி பி ஒட்டன்சத்திரம் அவர்களை ஏற்று ஆர்எச்சி லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் ஆட்ட முடிய கடைசி நான்கு நிமிடம். இருபத்தி ஒன்று மாஸ்டர்ஸ் பொத்தனூர், பதிமூன்று செங்காந்தல் விழுப்புரம். முன்னிலை மாஸ்டர்ஸ் பொத்தனூர்.
இருபத்தி இரண்டுக்கு பதினாறு முன்னிலை Masters Academy Pothanur. Sir Holy Cross Trichy J J கல்லூரி வந்திருக்கு சார் மைதான அருகாமையில். லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் ஆட்ட முடிய கடைசி மூன்று நிமிடம். இருபத்தி இரண்டுக்கு பதினாறு முன்னிலை Masters Academy Pothanur. Holy Cross Trichy அவர்களை எதிர்த்து ஜே ஜே கல்லூரி புதுக்கோட்டை மைதானம் அருகாமையில் வந்திருக்க. பதினெட்டுக்கு இருபத்தி ரெண்டு நான்கு புள்ளி முன்னிலை Masters Academy Pothanur. Last two minutes ஆட்ட முடிய கடைசி இரண்டு நிமிடம். இருபத்தி நான்குக்கு பதினெட்டு முன்னிலை மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர்.